பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, முக்கியமான தலைப்பு சொத்துக்களும் சொந்தங்களும். இதை குறித்து நம்ம பேச போகிறோம். சொத்துக்களுக்கும் சொந்தங்களுக்கும் ரொம்ப அந்யோன்ய ஐக்கியம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக நம்ம பக்கத்து வீட்டில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளை பெற்றவங்க, இப்படின்னு பல விஷயங்களில் வந்து சொத்துக்களுக்கும் நமக்கும் அவங்களுக்கும் நிறைய வாக்கா பிரச்சனை இருக்கும். இதில் நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல போய் நம்ம வீடு வாங்கி நம்ம வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு வைங்களேன். அந்த வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரன் வரான். அதாவது நம்ம சொந்தத்தையெல்லாம் விட்டுட்டு நம்ம தூர தேசம் போய் எங்கேயோ ஒரு இடத்த வாங்கி அதில் ஒரு சின்னதாக ஒரு வீட்டை கட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரன் நம்ம ஆள் வருவான். சரி வந்துட்டாங்களே அப்படின்னா அவங்கள இருக்க வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு டீ கொடுத்து பல உபகரணங்கள் நம்ம செய்வோம். சொந்தக்காரா விஷயத்தை பார்க்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், இல்லை அத்தையாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அவங்க வர்றாங்கன்னு வைங்க. வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்தோன்னே முதல்ல அப்படி வீட்டை பார்ப்பாங்க. இப்போ தான் கட்டினியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், பரவாயில்ல, நல்லா தான் கட்டியிருக்கேன். என்ன ஒன்று, இந்த ரூமை வந்து இங்கே வைக்காமல் இந்த ரூமை இங்கே வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம வந்து 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா போட்டு லோனு வாங்கி அல்லோலப்பட்டு நம்ம வந்து அதை கட்டியிருப்போம். இப்போ நம்மளுக்கு டவுட்டு லேசாக அப்படியே மனசில் எழும்பும், தப்பாக கட்டிட்டோமோ அப்படின்னு தோணும். அந்த வேலையை வந்து சொந்தக்காரங்க நல்லா பார்ப்பாங்க. ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு, நான் அதை அனுபவத்தை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வெளியில் வருவாங்க. வெளியில் வந்துட்டு இப்படி அப்படியே அப்படியே வீட்டை சுற்றி ரவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டு வச்சுருப்போம், இல்லை ஒரு வேலி அடைச்சி வச்சுருப்போம். அப்படி பார்க்கும்போது, ஏன்னா நம்ம வெளியில் போய் நம்ம குடியிருக்கும் போது நம்மளுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி நம்ம அதை கரெக்டாக ஷார்ப்பாக வந்து நம்ம பண்ணி வச்சுருப்போம். அவங்க வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த இடத்தோட மொத்தம் அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. இந்த எவ்வளவு இந்த இடம் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு 3 சென்ட்டுன்னு சொல்லுவோம், இல்லை 5 சென்ட்டுன்னு சொல்லுவோம். அவங்க பார்ப்பாங்க, இது 3 சென்டா? 3 சென்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கே. 5 சென்டா? 5 சென்ட்டு மாதிரி தெரியலையே, ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நீ என்ன 5 சென்ட்டுங்கிற, நீ என்ன 3 சென்ட்டுங்கிற அப்படிம்பாங்க. நமக்கு அப்போ தான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். சரியாக தானே அளந்து இடத்த வாங்கணும், இடத்துக்காரன் ஒரு வேளை நம்மளை ஏமாற்றிட்டானா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் எதுவும் நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணி நம்ம இடத்த சுருக்கிட்டானா அப்படிங்கிற சந்தேகமே அப்போ தான் நமக்கு வரும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், சரி ஓகே, நம்ம இடத்த வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொந்தக்காரன் சொல்கிறாங்க, அதை நம்ம அளந்துருவோமே அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணி அளக்கிறதுக்கு நம்ம போவோம். அது வரைக்கும் நம்ம பக்கத்தில் இருந்த பக்கத்து வீட்டுக்காரரு நல்ல ஒரு பழக்கத்தில் அந்யோன்ய ஐக்கியத்தில் இருப்பார். சினிமாவுக்கு போனாலும் கூட கூட்டிகிட்டு போவார். எங்கே வேணாலும் சொந்த பந்தம் மாதிரி வந்து கூடவே வந்து பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா பக்கத்து வீடுங்கிறதுனால. இந்த சொந்தக்காரர் வந்து இந்த சந்தேகத்தை கிரியேட் பண்ணோன்னே இவர் நம்ம அளக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம போய் என் இடத்த அளக்கணும் அப்படின்னு சொல்லி சலான் கட்டுறோம்னு வைங்களேன், அப்போ தான் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நமக்கும் பிரச்சனை ஆரம்பிக்கும். என்னப்பா இடத்த அளக்க போறியாம்ல, ஏன் நானாக அவன் இடத்த எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுவார். அப்புறம் அவங்க வீட்டுக்காரமாக வருவாங்க, அவங்க பிள்ளைங்க வருவாங்க. இப்படிமா பார்த்தீங்கன்னா இவர் பொண்டாட்டி இவர் பிள்ளைங்க, இப்படிமா போய் நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுவாங்க. அடிதடி வெட்டு குத்துன்னு அளவுக்கு ஆயிடுவாங்க. இந்த வேலையை யார் பார்ப்பாங்க அப்படின்னா வீட்டுக்கு வரக்கூடிய சொந்தக்காரங்க சிறப்பாக பார்ப்பாங்க. நான் எல்லா சொந்தக்காரன்னு சொல்ல, நிறைய சொந்தக்காரங்க வாழ வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் பெரும்பகுதியாக நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, யார் உங்களுக்கு சொன்னான்னு கேட்டால் எங்கள் சித்தப்பா வந்தார் சொன்னார், எங்கள் மாமா வந்தார் சொன்னார், எங்கள் பெரியப்பா வந்தார் சொன்னார், எங்கள் அத்தை தான் சொன்னாங்க. இப்போ இவங்க வந்து இந்த வேலையை தெளிவாக பார்ப்பாங்க. நாங்கள் வந்து 2016 காலகட்டம் நினைக்கிறேன், இன்ஜினியர்கிட்ட வந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு வீடு வந்து கட்டுறோம், சின்ன வீடு தான் கட்டுறோம். கட்டும்போது வீட்டுக்காரர் வந்து ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக வந்து வருவார். டீ போண்டா எல்லாம் வாங்கி கொடுப்பார். அப்போ எங்கே வேணாலும் கூப்பிடுவார், என்ன தான் கூப்பிடுவார், MURUGESAN வாங்க இங்கே போய்ட்டு வருவோம், இங்கே போய்ட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அறை, ஒரு பூஜை ரூமு, ஒரு ஹாலு, ஒரு வராண்டா, ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன அடக்கமான வீடு தான். அப்படி கட்டிகிட்டு இருக்கும்போது சொந்தக்காரங்க வருவாங்க. வீட்டுக்காரர் வந்து கூட்டி வருவார். நம்ம கட்டுற வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ பார்க்குறதுக்கு சொந்தக்காரங்க வர சொல்வார். அவங்க வந்துட்டு உண்மையிலே நான் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமோ 4 மாதமோ அந்த வீட்டில் வந்து அப்பப்போ போய் வேலை பார்த்துருக்கும்போது வந்து பார்த்துட்டு ஒவ்வொருத்தராக இந்த செவரை அப்பா இங்கே வச்ச, இந்த செவரை இங்கிட்டு திருப்பி வைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த வீட்டுக்காரர் வந்து, MURUGESAN இந்த கொத்தனாரெலாம் கூப்பிட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, இதை இடிச்சிருங்க, இதை இடிச்சிட்டு இந்த செவரை தூக்கி அங்கிட்டு வச்சுருங்க, அப்படி கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் சரி ஓகே, நம்மளுக்கு என்ன கட்ட சொன்னால் கட்ட போகிறோம், இடிக்க சொன்னால் இடிக்க போகிறோம்னு கட்டிக்கிட்டே இருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், ஒரு 4 தடவை இப்படி வந்து சேஞ்சஸ் பண்ணார். அந்த இங்கே மாற்றுங்க, இதை அங்கே மாற்றுங்க, கட்டினதுக்கப்புறம் இடிச்சிட்டு. நான் ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே நீங்கள் இருக்கிறதுக்கு வீடு கட்டுறீங்களா, இல்லை வர்றவங்க போகிறவங்க இருக்கிறதுக்கு வீடு கட்டுறீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன அப்படி கேட்டுவிட்ட அப்படின்னு சொன்னார். அண்ணே நீங்கள் திருப்தி அடைஞ்சால் போதும்னே, அடுத்தவங்க திருப்தி அடையணும் அவசியமே கிடையாது, நீங்கள் ஏன் அடுத்தவங்களை பார்க்குறீங்க? உண்மையிலே அதுக்கப்புறம் அவர் யாரையுமே கூட்டி வர விட்டுட்டார். கடைசியாக ஃபைனலாக நான் கேட்ட ஒரு கேள்வி, நீங்கள் இருக்கிறதுக்கு வீடு கட்டுறீங்களா, இல்லை வர்றவங்க போகிறவங்க இருக்க வீடு கட்டுறீங்களா? ஒரு ரெண்டே கேள்வி. இதுக்குள்ளே நம்ம வந்து அடங்கிட்டோம்னா முடிஞ்சுச்சு. நாம் வசிக்கக்கூடிய இடத்துல நாம் நிம்மதியாக வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் தான் இங்கே வாழ போகிறோம்.
சொந்தக்காரங்க வர்றவங்க வந்து அங்கே இருக்க போகிறது கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கிறேங்க. அப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோட ஒரு பிரச்சனையை வர்றவங்க கிளப்பி விட்றாங்கன்னா அந்த இடத்துல சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க, நாம தான் அங்கே இருக்க போகிறோம். ஆகவே இந்த ஒரு சுய அறிவும் சுய புத்தியும் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாரோடையும் கிளியராக இருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு சம்பவத்தை நான் நேரடியாக பார்த்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தம்பதியர், அவங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை. பெண் பிள்ளை திருமணமாகி அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த ஆண் பிள்ளை திருமணம் பண்ணி வச்ச ஒரு சில வருடங்கள் என்ன, ஒரு வருடம் 2 வருடத்துக்குள்ளே வந்து அந்த பையன் தவறிட்டார். அந்த பையனுக்கு ஒரு பிள்ளை ஆகிப்போச்சு, குழந்தை ஆகிப்போச்சு. இப்போ அந்த பையனுடைய மனைவி வந்து இளவயது அவங்க இருந்ததுனால அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்க வெயிட் பண்ணிவிட்டு அவங்க மாற்று திருமணம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பையனையும் அவங்க கூடவே வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஆகிப்போச்சுன்னா, இவங்களுக்கு அந்த தம்பதிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பையன் ஒரு பெண் குழந்தைகள, அவங்க பெண் குழந்தை அவங்க தனியாக போயிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு ஆண் பெண் இல்லையா, அதனால் அவங்க பெண் பிள்ளை வந்து அவங்க தனியாக இருக்காங்க. இப்போ ஆண் பிள்ளையும் இல்லை, அவங்க பெற்ற வாரிசும் இல்லை. இப்போ இவங்க 2 பேரும் தனியாக தான் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகிற சொந்தக்காரங்க பூரா என்ன சொல்கிறதுன்னா, அவங்க பேரன் வந்து பெருசாகி வந்துட்டான்னா உன் சொத்தை பூராத்தையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவான். அப்படி இல்லைன்னா அந்த தாய்க்காரி வந்து வக்கீல் வச்சு உன் சொத்தை பூரா வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க, பார்த்துக்க அப்படின்னு வர்றவங்க போகிறவங்களாம் இந்த மாதிரி சொல்ல சொல்ல அவங்களுக்கு பயமாயிடுச்சு. அப்போ ஒரு நாள் நான் போகும்போது என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரிலாம் தம்பி நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. சொத்து யார் பேரில் இருக்குது அப்படின்னு கேட்டேன். சொத்தெல்லாம் என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார் அவர். அப்போ உங்கள் பேரில் சொத்து இருக்குது அப்படின்னா யாராவது வந்து பிடுங்கிட்டு போகிற அளவுக்குலாம் இங்கே சட்டம் கிடையாது. அதை நீங்கள் முதல்ல வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு அப்புறம் ஒருவேளை நீங்கள் தவறிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் உங்களை பையனுக்கு சேர வேண்டிய பங்கு, அதாவது உங்களுடைய சொத்தில் 3 பகுதியை பிரிக்கணும். ஒன்று உங்கள் மனைவி வாரிசாக வருவாங்க, இன்னொன்று உங்கள் பெண் பிள்ளை வாரிசு வருவாங்க, இன்னொன்று உங்கள் பையன் வாரிசாக வருவார். இந்த பையனுக்கு சேர வேண்டிய சொத்து இருக்கு இல்லையா, அதில் தான் உங்கள் பேரை வந்து நிற்பாரே தவிர உங்களோட முழு சொத்தையே அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வர முடியாது. இந்த சட்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்து நான் விளக்க சொல்கிறேன். அதே மாதிரி அந்த அம்மாக்கிட்டையும் விளக்க சொல்கிறேன், இதுதாம்மா நடைமுறை அப்படின்னு சொன்னோன்னே இப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம் போச்சு. இல்லைப்பா வர்றவங்க போகிறவங்களாம் மிரட்டுறாங்கப்பா, இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு மிரட்டுறாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அங்கங்கே அவங்கவுங்க சொல்கிறத வந்து நீங்கள் நம்பாதீங்க, சொந்தக்காரங்க பேசுகிறத நீங்கள் முதல்ல நம்பாதீங்க, அது வேறு திசை நோக்கி நகர்த்துறீங்க. ஏதாவது ஒரு டவுட்னா நீங்கள் என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய நம்பரை கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்தேன். ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமே என்னென்னு தெரியாது, இங்கே நடைமுறையே என்னென்னு தெரியாது. வர்றவங்களை இதில் எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு குடும்பத்தை குழப்பி விட்டு, குட்டையை குழப்பி விட்டு வேடிக்கை பார்க்கணும். இதுக்கு தான் சொந்தக்காரங்க வருவாங்க. ஆகவே நீங்கள் சொத்துக்கள் வச்சுருக்கிறவங்க, நீங்கள் முதல்ல இந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கு என்ன ரூல் இருக்குது, உங்களுடைய சொத்துக்களை உங்களை அல்லாமல் வந்து யாரும் பறிச்சுட்டு போக முடியாது. உங்கள் பேரில் பட்டா இருக்குது அப்படின்னா அதை யாரும் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. இதெல்லாம் நீங்கள் முதல்ல தெளிவாக விளங்கிக்கிறேன். ஆகவே சொந்த பந்தங்களை ஒரு லிமிட்டோடு தான் நம்ம வந்து அலோட் பண்ணணும். அது யாராக இருந்தாலும் நமக்கு என்ன தோன்றுகிறதோ அதை தான் நாம் செய்யணுமே தவிர, ஒருத்தவங்களோட பேச்சை கேட்டு ஒரு விஷயத்துக்கு செய்ய நம்ம முயற்சிக்கும் போது நம்மளுடைய நிம்மதி, நம்மளுடைய பொருளாதாரத்தை எல்லாமே காலியாயிரும். ஸோ அதனால் சொத்து பிரச்சனை அப்படிங்க வரும்போது சொந்தங்களை அலோட் பண்ணாதீங்க, வெளியில் வைங்க. சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் சொத்து பிரச்சனை இருக்குன்னா அதை நிதானமாக ஹேண்டில் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு சொந்தம் அருந்து போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. என்னை பொறுத்தவரைக்கும் என்ன சொன்னால், ஒரு சொத்துக்காண்டி ஒரு சொந்தத்தை நீங்கள் இழந்துடாதீங்க. பட் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு சொந்தம் சொல்கிறத கேட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தர் கூட நீங்கள் மல்லுக்கு நிற்காதீங்க. உங்கள் சுய புத்தியை யூஸ் பண்ணி சரி பண்ணுங்கள். எல்லாரோடையும் முடிஞ்சால் சமாதானம் பாருங்கள். இந்த நிலம் என்பது இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம், நாளைக்கு யாரோ ஒருத்தங்க வந்து வாழ்வான். எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாதுங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுங்க. ஒரு நாள் நம்ம வந்து பிறந்துட்டோம், ஒரு நாள் கண்டிப்பாக இறந்துருவோம். நமக்கு அப்புறம் இந்த சொத்து எப்படி போகுதுன்னு தெரியாது. இப்போ நம்ம இருக்கிறோம், நமக்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டு காலமாக இந்த பூமி இருக்குது. இதுக்கு முன்னாடி நாம் இருந்த இடத்துல எத்தனை பேர் இருந்தால் நமக்கு தெரியாது. அவன்லாம் இன்றைக்கி இல்லை. ஆகவே நாளைக்கு நம்மளுக்கு இதே வரலாறு தான். அதனால் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஸோ மனதில் வச்சுக்கிட்டு ஒரு மனிதநேயத்தோட நிதானத்தோடு நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.